Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினேழாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழ் தேசிய பேரவை அடியோடு குலைகின்றது, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் கஜேந்திரகுமார் எம்பி கடும் அதிருப்தி. அரசியலமைப்பின் பதிமூன்றாம் திருத்தத்தை மையப்படுத்திய நகர்வுகளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் மேற்கொள்வதை தொடர்ந்து அந்த கூட்டணியுடனான அரசியல் கூட்டில் இருந்து வெளியேறுவதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தீர்மானித்துள்ளதாக அறிய முடிகின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சிகள் பதிமூன்றாவது திருத்தத்தை முற்றாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றன. இது தொடர்பில் அவர்கள் தமக்குள் ஒன்று கூடி கலந்துரையாடல்களையும் நடத்தியுள்ளனர். இதையடுத்தே தமிழ் தேசிய பேரவையை உருவாக்கும் போது செய்து கொண்ட ஒப்பந்தத்துக்கு முரணாக அந்த கட்சிகள் நடந்து கொண்டதாக கருதி பேரவையில் இருந்து வெளியேறுவதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தீர்மானித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பொன்றையும் நடத்தியுள்ளார். அதில் பேரவையில் பங்காளி தரப்பாக உள்ள ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயற்பாட்டில் அதிருப்தி தெரிவித்ததுடன் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளதாவது, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சிகள் ஒன்றிணைந்து பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பில் கதைத்துள்ளனர். நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் ஒற்றையாட்சி முறைக்குள் தமிழ் தேசிய அரசியலை நடத்துவதற்கு இடமில்லை என்று தெளிவாக குறிப்பிட்டுள்ளோம். அத்துடன் பதிமூன்றாவது திருத்தம் தமிழர்களுக்கான தீர்வல்ல, ஐக்கிய ராச்சிய யோசனைக்கும் இடமில்லை என்றும் தெளிவாக கூறியுள்ளோம். இவற்றுக்கெல்லாம் இணங்கிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் எம்முடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டனர். ஆனால் எங்களுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்துக்கு முரணாகவே தற்போது அவர்கள் செயற்பட்டு வருகின்றனர். கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் எம்முடன் ஒப்பந்தத்தை செய்து கொண்டு எம்மூடாக பதவிகளை பெற்றுவிட்டு தற்போது ஒப்பந்தங்களுக்கு முரணாக செயற்படுகின்றமையை ஏற்க முடியாது என்பதுடன் இந்த செயல்பாட்டை அவர்கள் தாமாகவே ஒப்பந்தத்திலிருந்து விலகிய செயற்பாடாகவே நாங்கள் பார்க்கின்றோம். நாங்கள் மீண்டும் மீண்டும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினருக்கு வலியுறுத்துவது என்னவென்றால், தமிழ் மக்களுக்கு மோசமான தீங்குகளை ஏற்படுத்தும் செயல்பாடுகளை செய்யாதீர்கள். இந்த செயல்பாடுகள் சுமந்திரன் போன்றோரின் தமிழர் விரோத செயற்பாட்டை வலுப்படுத்துவதாகவே அமைந்துவிடும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பதிமூன்று நடைமுறையானால் வடக்கு சுயாதீனமாகும் பதறுகின்றார் வீரசேகர. அரசியலமைப்பின் பதிமூன்றாவது சட்டம் முழுமையாக நடைமுறைக்கு வந்தால் இலங்கை சமஷ்டி நாடாக மாற்றம் பெறும், அத்துடன் வடக்கு சுயாதீனமாக இயங்கத் தொடங்கும் என்று முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஐநா மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்டுள்ள தீர்மானத்தில் அரசியலமைப்பின் பதிமூன்றாவது சட்டம் முழுமையாக நடைமுறைக்கு வர வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. அவ்வாறு செய்தால் இலங்கை சமஷ்டி நாடாக மாற்றம் பெறும். குறிப்பாக வடக்கு மாகாண சபை சுயாதீனமாக மாற்றம் பெறும். பின்னர் அவர்களின் தேவைக்கு ஏற்ப சட்டங்களை உருவாக்கவும் அது வழிவகுக்கும்.
இவ்வாறானதொரு நிலைமைக்கே பிரபாகரன் முயற்சி செய்தார். அதற்காக முப்பது வருடங்கள் போரிட்டார். போர் மூலம் அடைய முடியாமல் போனதை வேறு வழியில் அடைவதற்குரிய முயற்சியாகவே இது உள்ளது. எனவே பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்த நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அது இலங்கையின் இறைமைக்கு விடுக்கப்படும் அச்சுறுத்தலாகும் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கச்சதீவை மீட்பதற்கு ஹரிணியிடம் பேசுக, பிரதமர் மோடிக்கு ஸ்டாலின் வலியுறுத்து. கச்சதீவை மீட்பது தொடர்பிலும் தமிழக மீனவர்களின் விடுதலை தொடர்பிலும் பிரதமர் ஹரிணி அமரசூரியவுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று இந்திய பிரதமர் மோடியை தமிழக முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய மூன்று நாள்கள் பயணமாக இன்று இந்தியாவுக்கு சென்றுள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சருடனான சந்திப்பை தொடர்ந்து அவர் இந்திய பிரதமர் மோடியையும் சந்தித்து கலந்துரையாடல் நடத்த உள்ளார். இவ்வாறான நிலையிலேயே கச்சதீவு மீட்பு தொடர்பில் ஹரிணியுடன் பேசுமாறு பிரதமர் மோடிக்கு ஸ்டாலின் கடிதம் அனுப்பியுள்ளார். இது தொடர்பில் முதல்வர் ஸ்டாலின் அனுப்பியுள்ள கடிதத்தில் உள்ளதாவது, இலங்கையின் பிரதமர் ஹரிணி மூன்று நாள்கள் பயணமாக இந்தியாவுக்கு வந்துள்ளதை தமிழக மீனவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் மிகச் சிறந்த சந்தர்ப்பமாக இதனை இந்திய மத்திய அரசு பயன்படுத்த வேண்டும். இந்திய மீனவர்களின் மீன்பிடி உரிமையை உறுதிப்படுத்துவதற்கு பிரதமர் ஹரிணியின் இந்திய பயணம் நல்லதொரு சந்தர்ப்பம். இலங்கையின் சிறைச்சாலைகளில் தற்போது எழுபத்தாறு இந்திய மீனவர்கள் உள்ளனர். இருநூற்றி ஐம்பது படகுகள் இலங்கையால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த பிரச்சினைக்கு விரைவான முற்றுப்புள்ளி அவசியம் தேவை என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கீரிமலையில் கடற்படைக்கு ரேடர் அமைக்க காணிகளை வழங்க முடியாது, வலிகாமம் வடக்கு சபையில் தீர்மானம். யாழ்ப்பாணம் கீரிமலையில் கடற்படைக்கு ரேடர் அமைக்க கோரும் இரண்டு ஏக்கர் காணியை வழங்க முடியாது என்று வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு தவிசாளர் சுகிர்தன் தலைமையில் பிரதேச சபை சபா மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற போது ரேடார் அமைப்பதற்காக கீரிமலை பகுதியில் கடற்படையினர் காணிகளை கோரும் விடயம் தொடர்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. இதன்போது போதைப்பொருள் ஒழிப்புக்காக ரேடார் அமைக்கவே காணி கோரப்படுவதாக தெரிவித்த தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் காணி உரிமையாளர்களுக்கு சன்மானம் வழங்கப்படும், அதில் அரசியல் செய்ய வேண்டாம் என தெரிவித்தார். இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த தவிசாளரும் ஏனைய கட்சி உறுப்பினர்களும் போதைப்பொருள் ஒழிப்புக்கும் காணி சுவீகரிப்புக்கும் சம்பந்தமில்லை, ரேடார் அமைப்பதற்கு இரண்டு ஏக்கர் தேவையில்லை, மக்களின் காணிகளில் மக்களுக்கே என கூறிவிட்டு மக்கள் காணிகளை சுவீகரிக்க அனுமதிக்க முடியாது என்று தெரிவித்தனர். இந்த விடயம் தீர்மானமாகவும் நிறைவேற்றப்பட்டதுடன் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரதேச செயலாளருக்கு கடிதம் அனுப்பவும் தீர்மானிக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கை வரி கட்டமைப்பில் உடனடி மாற்றங்கள் அவசியம், மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்து. இலங்கையில் மனித உரிமைகள் சார் கடப்பாடுகளை வலுப்படுத்துவதற்கும் தற்போதைய வரி கட்டமைப்பில் மறுசீரமைப்புகளை மேற்கொள்வதற்கும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. மனித உரிமைகள் கண்காணிப்பகம் விடுத்துள்ள அறிக்கை ஒன்றிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரலில் நாடு கடன்களை மீளச் செலுத்த முடியாத வங்குரோத்து நிலைக்கு தள்ளப்படுவதற்கு குறைந்தளவு வரி வருமானம் மிக முக்கியமான காரணமாக அமைந்தது.
அதன் விளைவாக உருவான பொருளாதார நெருக்கடியை அடுத்து வேலையிழப்பு மற்றும் வருமான வீழ்ச்சி என்பன தீவிரமடைந்ததுடன் மனித உரிமைகளில் எதிர்மறை தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் வாழ்க்கை செலவு வெகுவாக அதிகரித்தது. மனித உரிமைகளை உறுதிப்படுத்துவதற்கு பொருளாதார வளர்ச்சி மாத்திரம் போதுமானதன்று என்பது இலங்கை பொருளாதார நிலவரம் தெளிவாக புலப்படுத்துகின்றது. இந்த நிலையில் செயல்திறன் மிக்க வரி கட்டமைப்பை அரசாங்கம் அறிமுகப்படுத்துவதுடன் அவ்வருமானத்தை சகல இலங்கையர்களுக்கும் பயனடக்கூடிய வகையிலும் கல்வி மற்றும் ஏனைய அரச சேவை வளங்களுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக இசாரா உட்பட அறுவரையும் தடுப்பில் வைக்க நடவடிக்கை. நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட இசாரா செவ்வந்தி உட்பட ஆறு பேரிடமும் மேலதிக விசாரணைகள் நடத்துவதற்காக தடுப்பு காவல் உத்தரவுகள் பெறப்பட உள்ளன என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி உட்பட சந்தேக நபர்கள் அறுவர் நேற்று முன்தினம் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டனர். இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட நால்வர் கொழும்பு குற்ற விசாரணை பிரிவிலும் மற்ற இரு சந்தேக நபர்களும் குற்ற புலனாய்வு பிரிவின் பெரியகுட பிரிவிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தற்போது இவர்களிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதற்கும் தடுப்பு காவல் உத்தரவுகள் பெறப்பட உள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக வலிகாமம் வடக்கில் காணி விடுவிப்பு எப்போது, ஜனாதிபதியிடம் கேட்க தீர்மானம். வலிகாமம் வடக்கில் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள பொதுமக்களின் காணிகளை உடனடியாக விடுவிக்க கோரி ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்ப வலிகாமம் வடக்கு பிரதேசபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பிரதேசபையின் மாதாந்திர அமர்வு தவிசாளர் சுவீரன் தலைமையில் நேற்று பிரதேசபை சபா மண்டபத்தில் நடைபெற்ற போது பிரதேசபை உறுப்பினரால் கொண்டுவரப்பட்ட தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. வலிகாமம் வடக்கில் விடுவிக்கப்படாமல் இராணுவத்தினர் வசம் இருக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கும் மேற்பட்ட காணிகளை விடுவிக்க கோரியே குறித்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த தவிசாளர், இராணுவம் காடுகளில் இருக்கலாம், பொதுமக்களின் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். பொதுமக்களின் காணிகளில் இருந்து கொண்டு விவசாயம் செய்ய ஆள்களை நியமித்து எந்தவித செலவும் இல்லாமல் மிக குறைந்த விலையில் உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்கின்றனர். காணி உரிமையாளர்கள் தோட்டம் எதுவும் செய்ய முடியாது, காணியும் இல்லாதிருக்கின்றனர். மக்களின் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தையிட்டி விகாரை விவகாரம் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன, அமைச்சரவையிடம் கேட்க முடிவு. த யாழ் தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை தொடர்பான அறிக்கையை பதினாலு நாள்களுக்குள் வழங்குமாறு கோரி அமைச்சரவை செயலாளருக்கு கடிதம் அனுப்ப வலிகாமம் வடக்கு பிரதேசபை அமர்வில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கு பிரதேச அமர்வில் சில மாதங்களுக்கு முன்பாக தையிட்டி விகாரைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் எட்டப்பட்ட அமைச்சரவை தீர்மானத்துக்கு அமைய இரண்டு மாதங்களுக்குள் தீர்வு காணப்படும் என வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் சட்ட நடவடிக்கை எடுப்பது இரண்டு மாதங்களுக்கு நிறுத்தப்பட்டிருந்தது. இரண்டு மாத தவணை நிறைவடைந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பிலான நடவடிக்கை குறித்து கேள்வி எழுப்பி அமைச்சரவைக்கு கடிதம் அனுப்ப பிரதேச சபையில் ஏகமனதாக தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தின் பதிலுக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பாக தீர்மானிக்கப்பட உள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உடல் ரீதியான தண்டனைக்கு எதிரான சட்ட சீர்திருத்தத்தை ஆதரிக்கும் மனித உரிமைகள் ஆணைக்குழு. சிறுவர்களுக்கு உடல் ரீதியான தண்டனைகளை வழங்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டியிருக்கும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு உடல் ரீதியான தண்டனைகள் வழங்குவதை தடை செய்யும் சட்டமூலத்தை ஆதரித்துள்ளது. இதுகுறித்து மனித உரிமைகள் ஆணைக்குழு கடந்த புதன்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, சிறுவர்களுக்கு வழங்கப்படும் உடல் ரீதியான தண்டனைகள் காயத்தை மட்டுமல்ல, நீடித்த உணர்ச்சி ரீதியான பாதிப்பையும் உருவாக்கக்கூடும். சில சந்தர்ப்பங்களில் அதிர்ச்சி மற்றும் தற்கொலைக்கு கூட வழிவகுக்கின்றது. ஜூலை மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட தண்டனை திருத்தச் சட்ட மசோதாவை பற்றி குறிப்பிடுகையில், முன்மொழிவு செய்யப்பட்ட சட்டம் பதினெட்டு வயதுக்குட்பட்ட எவருக்கும் எதிரான அனைத்து வகையான கொடூரமான, இழிவான மற்றும் தீங்கு விளைவிக்கும் தண்டனைகளையும் உடல் ரீதியாகவும் உடல் ரீதி அல்லாத வகையிலும் தண்டனைகளையும் தடை செய்ய முயல்கின்றது. உடல் ரீதியான தண்டனையை ஒழிப்பது பயம் அல்லது வன்முறையை விட குழந்தைகளின் கண்ணியத்தையும் நம்பிக்கையையும் வளர்க்கும் நேர்மையான மரியாதைக்குரிய ஒழுக்கத்தை ஊக்குவிப்பதற்கான கூட்டு முயற்சியின் ஒரு பகுதியாக கருதப்பட வேண்டும் என்று மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தி உள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, குற்றவாளிகள் கொண்டாடப்படும் கலாசாரம் ஒழிக்கப்பட வேண்டும், மனித உரிமைகள் கண்காணிப்பகம் சுட்டிக்காட்டு. இலங்கையில் குற்றவாளிகள் கொண்டாடப்படும் கலாசாரம் மற்றும் தண்டனைகளிலிருந்து விடுவிக்கப்படும் கலாசாரம் முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் இடைக்கால நிறைவேற்று பணிப்பாளர் பெடரிக்கோ பொரல்லோ கூறியுள்ளார். இலங்கையில் நீண்ட காலமாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் முறையற்ற வரிக்கொள்கை மற்றும் கல்வித்துறைக்கான குறைந்தளவு நிதி ஒதுக்கீட்டினால் பாடசாலைகள் முகங்கொடுத்து வரும் நெருக்கடிகள் தொடர்பிலும் விளக்கியும் அவற்றுக்கான தீர்வு பரிந்துரைகளை உள்ளடக்கியும் சர்வதேச மனித உரிமை அமைப்புகளில் ஒன்றான மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தினால் தயாரிக்கப்பட்டுள்ள வரிச்சலுகைகளும் பாடசாலைகள் முகம் கொடுக்கும் நெருக்கடிகளும் எனும் தலைப்பிலான ஆய்வறிக்கையின் வெளியீட்டு நிகழ்வு நேற்று முன்தினம் கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. அந்நிகழ்வில் தொடக்க உரை ஆற்றிய போதே பெடெக்ட்ரோ பொரெல்லோ மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், உலகளாவிய ரீதியில் மனித உரிமைகள் மற்றும் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதையும் அவற்றை மேம்படுத்துவதையும் இலக்காக கொண்டு மனித உரிமைகள் கண்காணிப்பகம் பணியாற்றுவதாக சுட்டிக்காட்டினார். அண்மையில் முடிவுக்கு வந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயல் திட்டத்தை மேலும் இரண்டு வருடங்களுக்கு கால நீடிப்பு செய்யும் வகையில் புதிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டமையையும் அதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் வாக்கெடுப்பை கோராமையையும் வரவேற்பதாக அவர் தெரிவித்தார். இலங்கையில் கடந்த கால மீறல்களால் பாதிக்கப்பட்ட தரப்பினரை சந்தித்ததாக குறிப்பிட்ட பெரெக்டோ பொரல், வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் உள்ளடங்களாக மீறல்கள் பற்றிய உண்மைகள் வெளிப்படுத்தப்படுவதுடன் அதனை தெரிந்து கொள்வதற்கான உரிமை அவர்களது உறவினர்களுக்கு உண்டு எனவும் தற்போது வரை தொடரும் தண்டனைகளிலிருந்து விடுபடும் போக்கு மற்றும் குற்றவாளிகள் கொண்டாடப்படும் கலாசாரம் என்பன முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக இசாரா கைது செய்யப்பட்டதால் அச்சமடைந்துள்ள நாமல். குற்றச் செயலுடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்ட நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அச்சமடைந்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. நாமல் தொடர்பான எந்த தகவலையும் இசாரா இன்னும் வெளியிடவில்லை. அது குறித்து நாமல் அச்சமடைய தேவையில்லை என பிரதியமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். இசாரா தொடர்பான விசாரணைகளை அரசாங்கம் முன்னெடுக்கும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள். இவ்வாறான நிலையில் இசாராவை கைது செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அரசாங்கத்தை விமர்சித்துள்ளார். செவ்வந்தியை கைது செய்ய அரசாங்கத்திற்கு ஒரு வருடம் சென்றுள்ள நிலையில் மக்களின் கொலைகளை தீர்க்க அரசாங்கத்துக்கு எவ்வளவு காலம் எடுக்கும் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். அரசாங்கத்தின் போதைப்பொருள் எதிர்ப்பு நடவடிக்கைகள் குறித்து நாமல் விமர்சனம் செய்துள்ளார். நடைபெறவுள்ள மாகாண சபை தேர்தல்கள் குறித்து கேள்விக்கு பதிலளிக்கும் நாமல், தேர்தல்கள் அறிவிக்கப்பட்ட பின்னரே அதன் செயல்பாடு குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானிக்கும் எனவும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.